பொதுக்காலத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது வாரத்தினுடைய வியாழக்கிழமை நாள் இனிய நாளாய் உங்களுக்கு இருக்கட்டும். உள்ளன்போடு உங்களை வாழ்த்துகின்றோம். இந்த நல்ல நாளிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்போம், பயன் பெறுவோம். சபை உரையாளர்கள் புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
ஞாயிறு தோன்றுகின்றது, மறைகின்றது, பிறகு தன் இடத்திற்கு விரைந்து சென்று மீண்டும் தோன்றுகிறது. சபை உரையாளர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் பதினொன்று முடிய. வீண், முற்றிலும் வீண் என்கிறார் சபை உரையாளர். வீண், முற்றிலும் வீண், எல்லாமே வீண். மனிதர் தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு உழைக்கின்றனர். ஆனால் அவர்கள் உழைப்பினால் பெரும் பயன் என்ன? ஒரு தலைமுறை மறைகின்றது, மறு தலைமுறை தோன்றுகின்றது. உலகமோ மாறாது, என்றும் நிலைத்திருக்கின்றது. ஞாயிறு தோன்றுகின்றது, ஞாயிறும் மறைகின்றது, பிறகு தன் இடத்திற்கு விரைந்து சென்று மீண்டும் தோன்றுகின்றது. தெற்கு நோக்கி காற்று வீசுகின்றது, பிறகு வடக்கு நோக்கி திரும்புகின்றது. இப்படி சுழன்று சுழன்று வீசி தன் இடத்திற்கு திரும்புகின்றது. எல்லா ஆறுகளும் ஓடி கடலோடு கலக்கின்றனர். எனினும் அவை ஒருபோதும் கடலை நிரப்புவதில்லை. மீண்டும் ஓடுவதற்காக உற்பத்தியான இடத்திற்கே திரும்புகின்றன. அனைத்தும் சலிப்பையே தருகின்றனர். அதை சொற்களால் எடுத்துரைக்க இயலாது. எவ்வளவு பார்த்தாலும் கண்ணின் ஆவல் தீர்வதில்லை. எவ்வளவு கேட்டாலும் காதின் வேட்கை தணிவதில்லை. முன்பு இருந்தே பின்பும் இருக்கும். முன்பு நிகழ்ந்ததே பிறகும் நிகழும். புதியது என்று உலகில் எதுவுமே இல்லை. ஏதேனும் ஒன்றை பற்றி இதோ இது புதியது என்று சொல்லக்கூடுமா? இல்லை. அது ஏற்கனவே நமது காலத்திற்கு முன்பே பல்லாயிரம் ஆண்டுகளாக இருப்பதாயிற்றே. முற்காலத்தவரை பற்றிய நினைவு இப்போது யாருக்கும் இல்லை. அவ்வாறே வரும் காலத்தவருக்கும் தமக்கு முந்திய காலத்தவரை பற்றிய நினைவு இருக்கப் போவதில்லை. ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொண்ணூறு. என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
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 மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர்.
மானிடரே, மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன.
என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
அல்லேலுயா, அல்லேலுயா. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது பிரிவு பிரிவு ஒன்பதிலே வாக்குகள் ஏழிலிருந்து ஒன்பது முடிய. அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றையே எல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர் இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர். வேறு சிலர் எலியா தோன்றியிருக்கின்றார் என்றனர். மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே, இவன் யாரோ? இவரை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகின்றேனே என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஏரோது அரசன் இயேசுவை காண வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். அவரை பற்றி பலவாறு கேள்விப்படுகின்றான். எனவே அவரை காண வேண்டும் என்று அவன் ஆசிக்கின்றான். அந்த ஆசை நிறைவேறியதா என்றால் இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. இந்த ஏரோது அரசன் தன்னுடைய பாவச் செயல்பாட்டினால் யோவானை கொலை செய்தான். அந்த யோவானை கொலை செய்த பின்னர் அவன் தலையை வெட்டச் செய்து கொன்ற பின்னர் இவன் இயேசுவை குறித்து கேள்விப்படுகின்றான், அச்சமுறுகின்றான். அந்த இயேசுவை காண வேண்டும் என்று அவன் வாய்ப்பு தேடுகின்றான். ஆனால் அவன் சந்திக்கவே இல்லை என்பதுதான் விவிலிய வரலாறு சொல்லித் தருகின்ற ஒரு பாடம். நாமும் இன்றைக்கு இயேசுவை குறித்து பலவாறு கேள்விப்படுகின்றோம். இந்த நல்ல அற்புதமான நற்செய்தி நூல்கள் நான்கும் இயேசுவை குறித்து எண்ணற்ற காரியங்களை நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த எண்ணற்ற காரியங்கள் அனைத்துமே அவரை குறித்து அவரோடு இருந்தவர்கள் தாங்கள் கண்டதையும் தாங்கள் கேட்டதையும் மிக அற்புதமாய் நாம் அறிய நூலாய் வடித்து தந்திருக்கின்றார்கள். அவரை குறித்து நாம் பலவற்றை கேள்விப்படுகின்றோம். கேள்விப்படுகின்ற நாம் அவரை சந்திக்க விரும்புகின்றோமா? அவரோடு இணைந்து பயணிக்க விரும்புகின்றோமா? அவருடைய மொழிகளை கேட்பதோடு மட்டுமல்ல, அவர் வழியில் நடப்பதோடு மட்டுமல்ல, நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய வாழ்வை திருத்தி கொண்டு நாம் அவருடைய மேலான சாட்சிகளாக இருக்கவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவரை குறித்து நாம் சான்று பகர வேண்டும் என்று சொன்னால் கேட்பதோடு மட்டுமல்ல, நாம் நம்முடைய வாழ்வை அவருக்கு உகந்த விதத்திலே அவர் நம்மிலே எதிர்பார்க்கின்றவாறு நாம் நம்மை திருத்தி கொண்டு நாம் சாட்சிகளாய் வாழ்வோமேயானால் உண்மையிலேயே நம்முடைய வாழ்வு பயனுள்ள நல்ல வாழ்வாக அமையும் என்பதுதான் உண்மையும் கூட. சவுல் என்கின்ற அந்த இளைஞன் தன்னுடைய வாழ்விலே தன்னை திருத்திக் கொள்ள முற்பட்டான். ஆண்டவர் தமஸ்கு போகின்ற வழியிலே ஆண்டவர் அந்த சவுலை தடுத்து ஆட்கொண்டு அவனை பார்வை இல்லாத நிலைக்கு கொண்டு சென்ற பொழுது, நீர் யார் என்கின்ற அந்த கேள்வியை கேட்டு பார்க்கின்றார் சவுல். அப்பொழுதுதான் ஆண்டவர் அந்த சவுலுக்கு சொல்லித் தருகின்றார், நீ துன்புறுத்துகின்ற இயேசுதான் நான் என்று. இந்த மொழி கேட்ட உடனேயே சவுல் தன்னுடைய வாழ்வை மிக அற்புதமாய் மாற்றி திருத்தி கொண்டு புதிய வாழ்வுக்கு அடியெடுத்து வைத்து, எல்லா திருதூதர்களிலும் நானும் கடையனாய் இருக்கின்றேன், சிறியவனாய் இருக்கின்றேன். எனவே நான் கண்ட, நான் ரசித்த, நான் உணர்ந்த அந்த இயேசுவை நான் புற இன மக்களும் அறிந்து கொள்ள நான் செய்வேன் என்று சொல்லிக்கொண்டு புற இன அப்போஸ்தலராய் தன்னுடைய வாழ்வை மிக அற்புதமாய் சாட்சியாய் மாற்றி காட்டினார் என்பதை அவருடைய வாழ்வு நமக்கு அற்புதமாய் சொல்லித் தருகிறது. எந்த அளவுக்கு என்று நாம் பார்க்கின்றோம் என்று சொன்னால், நான் வாழவில்லை, என்னிலே கிறிஸ்துவே வாழுகின்றார் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவருடைய வாழ்வு அற்புதமாய் மாறியது என்பதை நாம் பார்க்கின்றோம். நமக்கும் இது ஒரு நல்ல படிப்பினையாய் அமைகிறது. நம்முடைய வாழ்விலும் நாம் ஒவ்வொருவருமே கேட்பதோடு மட்டுமல்ல, அவரை உள்ளார்ந்த விதத்திலே அறிந்து உணர்ந்து அவருடைய நெறிமுறைகளின் கோட்பாடுகளின்படி வாழ்வை மாற்றி அமைத்து நாம் சாட்சிகளாய் இருக்கவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இத்தகைய நல்ல மேலான வாழ்வை நாம் வாழ இந்த நாளிலே உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் நிறைவோடு ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இணைந்திருங்கள் எம்மோடு. கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.